உரிமை அப்படிங்கிறது என்னன்னா வாக்கு செலுத்துறது மட்டும்தான். இப்ப இந்த மண்ணில் வாழ்கிற ஒவ்வொரு மக்களுக்குமே ஒரே ஒரு உரிமை தான் இருக்கு. நம்ம வந்து ஒரு கவுன்சிலரை தேர்ந்தெடுக்கலாம். அது மாதிரி வந்து நம்மளால வந்து ஒரு பேரூராட்சி மன்ற தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நமக்கு அதிகாரம் இருக்கு. அதுபோல இந்த சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் நம்ம கையில இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பாராளுமன்ற தொகுதியில எம்பியா தேர்ந்தெடுத்து டெல்லி பாராளுமன்றத்துல போய் இந்த மக்களினுடைய பிரச்சனையை சொல்லக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் எந்த கிராமத்துல வாழக்கூடிய ஒவ்வொருவருக்குமே இருக்கு. அவருடைய விரல்கள்ல தான் இருக்கு. அப்ப வாக்கு செலுத்துறது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அப்ப மக்களுக்கு வந்து வாக்குரிமை அப்படிங்கிறது இருக்கு. ஒரு ஒரு குடிமகனுக்குமே வாக்குரிமை அப்படிங்கிறது இருக்கு. அந்த வாக்கு அப்படிங்கிறத நம்ம எப்படி செலுத்துறதோம் அப்படிங்கிறத தான் நமக்கான சேவை அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ வந்து நம்ம எந்த மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அரசியல்வாதிகளை நம்ம வந்து தேர்ந்தெடுத்தோம்னா மக்களுக்கு தேவையான எல்லாமே கிடைச்சிரும். இப்ப மக்களுக்கு வந்து அடிப்படை தேவையா இருக்கக்கூடியது என்னென்ன அப்படின்னு ஒரு வீட்டுல போய் கேட்டோம்னா அவங்க காலையில இருந்து அவங்களுடைய இதை எடுத்து கணக்குல எடுத்து பார்த்தோம்னா முத ஒரு மனிதன் வந்து எழுந்திருச்ச உடனே அவனுக்கு தேவை என்னமா இருக்கும் அப்படின்னா குடிக்கிறதுக்கு தண்ணியா தான் இருக்கும். அப்ப உலக உயிரினங்களுக்கெல்லாம் ஆதாரமா இருக்கக்கூடியது குடிநீர். அந்த குடிநீரை வந்து பாதுகாக்கணும். அந்த குடிநீர் வந்து தூயதாகவும் தரமானதாகவும் மக்களுக்கு கொடுக்கணும். அப்ப குடிநீர் அப்படிங்கிறது உலக உயிர உயிர்களினுடைய தேவை. காக்கா வந்து குடிநீர் இல்லாம இருந்துக்கிடாது. காக்கை, குருவி, ஆடு, மாடு, கோழி, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்குமே, அது மாதிரி மரங்கள், இப்படி வந்து எல்லா உயிரினங்களுக்குமே குடிநீர் அப்படிங்கிறது அடிப்படை தேவை. அப்ப அந்த தூய குடிநீரை வந்து இலவசமானதாகவும் தரமானதாகவும் கொடுப்போம்னு சொல்லி ஒரு அரசியல் கட்சி வந்து தமிழ்நாட்டுல வந்து சொல்றாங்க அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். அதை வந்து ஒரு கொள்கையா இருக்கக்கூடியது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் சொல்றாங்க. அப்ப அதை சொல்லக்கூடிய ஒரே ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி தான். என்ன சின்னத்தை நாங்க வச்சிருக்கோம்னா மைக் சின்னம். குரலற்றவர்களின் குரலாய் ஒலிக்கக்கூடிய மைக் சின்னத்தை நாம் தமிழர் கட்சி கொண்டு வந்திருக்கோம். அது மாதிரி அடுத்தபடியா என்ன தேவை இருக்கும்னா இந்த மண்ணில் வாழக்கூடிய மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு நோய் வருது. அப்ப தரமான சிகிச்சை இருந்தாதான் அந்த உயிரை வந்து காப்பாற்ற முடியும். அப்ப மனிதர்களுக்கு வந்து மருத்துவம் அப்படிங்கிறது தரமானதாகவும் இலவசமாகவும் கொடுக்கணும். இது வந்து ஒரு அரசினுடைய கடமை. வாக்கு செலுத்தி வரி செலுத்தக்கூடிய மக்களுக்கு தரமான மருத்துவத்தை வந்து கொடுக்கணும். அப்ப அதை வந்து ஏதாவது ஒரு அரசியல் கட்சி சொல்லுதான்னு பார்த்தோம்னா திமுக சொல்லல, ஐம்பது வருஷ கட்சி முதலமைச்சரா இருந்துட்டாங்க, அவங்க சொல்லல. அதிமுக அவங்களும் முதலமைச்சரா இருந்துட்டாங்க, அவங்களும் தரமான மருத்துவத்தை நாங்க கொடுப்போம், தரமான மருத்துவமனைகளை உருவாக்குவோம், தனியார் மருத்துவமனையை விட சிறந்த மருத்துவத்தை தரக்கூடிய ஒரு மருத்துவமனையை கட்டுவோம்னு சொல்லல. அப்ப பாஜக இருக்கு. பாஜக என்ன பண்றாங்கன்னா ஒரே வரியை போடுறது, நிலவரி நீர் வரி எல்லாத்தையுமே உயர்த்துறது, இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களும் வந்து நல்ல தரமான மருத்துவத்தை கொடுக்க முடியல. அப்ப அதை சொல்லக்கூடிய ஒரே ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி தான் சொல்லுது. அடுத்து கல்வி. கல்வியை வந்து தரமானதாகவும் இலவசமாகவும் கொடுப்போம்னு சொல்லி திமுகவோ அதிமுகவோ பாஜகவோ சொல்லல. ஏன் அப்படின்னா திமுகவை சேர்ந்த எம்பி, எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர், முதலமைச்சரோட பினாமிகள் இவங்க தான் வந்து தனியார் மருத்துவக் கல்லூரிகள் வச்சிருக்காங்க. அது மாதிரி அர கல்லூரிகளும் அவங்க தான் வச்சிருக்காங்க. தனியார் கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள் எல்லாமே வச்சிருக்காங்க. அப்ப மக்கள் மனதில் ஆழமா விதைச்சிட்டாங்க, அரசாங்க பள்ளிக்கூடத்துல போய் படிச்சா உன் புள்ள வந்து நல்லாவே படிக்க மாட்டான், நீ போய் ஒரு பத்தாயிரம் ரூபாயோ இருபதாயிரம் ரூபாயோ கட்டி படிக்கக்கூடிய தனியார் பள்ளிக்கூடத்துல போய் சேருங்க அப்படின்னு சொல்லி கல்வியை வந்து தரமற்றதாக அரசு பள்ளிக்கூடங்கள்ல மாத்தி வச்சுட்டாங்க. அப்ப இதெல்லாம் மாத்தணும் அப்படின்னா தரமான கல்வியை வந்து கொடுக்கணும். அது வந்து மா ஒவ்வொரு மக்களுக்கான அடிப்படை தேவை கல்வியும் ஒண்ணு. அடுத்தபடியா கல்விக்கு அடுத்தபடியா படிச்சவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகளை வந்து கொடுக்கணும். அரசு வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொடுக்கணும். இதை செய்து கொடுக்கக்கூடியதான் ஒரு அரசினுடைய வேலை. ஆனா அரசு என்ன பண்றாங்க, பள்ளிக்கூடத்துல தரமான கல்வி கிடையாது, நீ வந்து தனியார் பள்ளிக்கூடத்துல போய் சேரு, மாதம் பத்தாயிரம் இருபதாயிரம் கெட்டு அப்படின்றாங்க. ஆனா அதற்கு அரசு பள்ளிக்கூடங்கள்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் சம்பளம் கொடுக்குறோம்னா அது மக்களுடைய வரிப்பணம். அப்ப கல்வியை தரமற்றதா ஆக்கி விட்டாங்க. அதுக்கடுத்து மருத்துவமனையில இப்போ ஒரு வீட்டுல ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா அரசு மருத்துவமனை கொண்டு போனோம்னா நம்மளால பார்க்க முடியாதுங்க, இங்க வந்து மருத்துவம் அந்த அளவுக்கு வசதி இல்லை, நீங்க இங்க வேற எங்கேயாவது கூட்டு போங்க, இவங்களை காப்பாற்ற முடியாது அப்படிம்பாங்க. ஆனா அதே ஆளை கொண்டு போய் தனியார் மருத்துவமனையில போய் சேர்த்தோம்னா அங்க போய் ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ பணத்தை செலவு பண்ணோம்னா அவங்கள வந்து காப்பாத்திடலாம். அப்ப மருத்துவத்தை வந்து தரமற்றதா அரசு வந்து கொடுக்குது. ஒரு மருத்துவமனைக்கு போனா உட்காருறதுக்கு சேர் இல்லை, இருக்கைகள் இல்லை, அவங்களுக்கு வந்து தரமா ஊசி போடக்கூடிய மருந்து இல்லை, மாத்திரை கொடுக்க முடியல. அப்ப நம்ம கிட்ட வரிங்கிறத அதிகமா வாங்குறாங்க. நிலத்துக்கு வரி வாங்குறாங்க, நீருக்கு வரி வாங்குறாங்க, மின்சாரத்துக்கு வாங்குறாங்க. பைக்ல பெட்ரோல் போட்டா ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு ஐம்பது ரூபா நம்ம வரியாவே நம்ம கிட்ட இருந்து எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பைக்குக்குரிய ஸ்பேர் பார்ட்ஸ்ல இருபத்தெட்டு சதவீத வரி, ஆயிரம் ரூபானா இருநூத்தி எண்பது ரூபா வாங்குறாங்க. இப்படி மக்கள் நிறையவே வரி செலுத்துறாங்க. ஆனா இது எல்லாமே மக்களுக்கு தரமானதா கொடுக்க முடியல. அப்ப இது எல்லாமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மக்களுக்கு அடிப்படை தேவையானது எதையுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மாறா என்ன பண்றாங்கன்னா, பள்ளிக்கூடம் கட்டுங்கடா அப்படின்னா ஊர் பூரா ஒயின் ஷாப்பை திறந்து வைக்காங்க. டேய் உயிர் காக்கக்கூடிய மருத்துவமனைகளை தாங்கடா அப்படின்னா ஊர் பூரா அங்கங்க இருக்கக்கூடியவங்க கிட்ட பாட்டில கொடுத்து நீங்க போய் பிளாக்ல போய் பாட்டில வித்துக்குங்க, நூத்தி ஐம்பது ரூபா பாட்டில நீங்க இருநூறு ரூபாய்க்கு வித்துக்குங்க அப்படிங்க. அப்ப அந்த மதுபான பாட்டிலு, அந்த கோட்ரு, பிராந்தி அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அது எல்லாமே அதனுடைய விலை எவ்வளவுன்னு பார்த்தோம்னா இருபது ரூபா.
அதை தயாரிக்கிறது யாருன்னா திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அதிமுகவை சேர்ந்தவங்க, பாஜகவை சேர்ந்தவங்க தான் அதை தயாரிக்கான். அப்ப அந்த இருபது ரூபா சாணி தண்ணிய அந்த பாட்டில கொண்டு வந்து அரசே வந்து விற்கிது நூத்தம்பது ரூபாய்க்கு. அதுல பத்து ரூபா பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிறாங்க. இருபது ரூபா மதிப்புள்ளதை நம்ம ஆட்களும் சாணி தண்ணியை வாங்கி குடிக்கிறாங்க. அதுல உள்ள என்ன கலந்துருக்குன்னு பார்த்தோம்னா அதுல வந்து வேதிப்பொருளை கலக்காங்க. அதுக்கடுத்து போதை பொருளை நேரடியா கலக்காங்க. அதை குடிச்சோம்னா குடல் வந்து போகும், கிட்னி ஃபெயிலியர் ஆகும், கல்லீரல் போகும். நான் எண்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவன் நாற்பது வயசுல இறந்து போவாங்க. அப்போ வாழ்நாளை குறைக்கும். அப்போ ஒரு வீட்டுல வந்து கணவரை வந்து குடியாரன் ஆக்கிட்டாங்க, பிள்ளைகளை குடி பழக்கத்துக்கு அடிமையாக்கிட்டாங்க. இது பத்தாதுன்னு வெளி மாநிலங்கள்ல இருந்து கொண்டு வந்து கஞ்சாவை வேற இறக்கி விடுதாங்க. அப்ப கஞ்சாவையும் மதுபான பாட்டிலையும் இறக்கி விட்டு அதன் மூலம் கொள்ளடிக்கக்கூடிய திருடர்களாக தான் திமுகவை சேர்ந்தவங்க இருக்காங்க. இதே தான் பாஜகவும் பண்ணுது வட மாநிலங்கள்ல. அதிமுகவும் இதே வேலை தான் பார்க்க பண்றாங்க. அப்ப திமுக வந்தாலும் சரி, நீங்க உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டாலும், ரெட்டலைக்கு ஓட்டு போட்டாலும், தாமரைக்கு ஓட்டு போட்டாலும் அவங்க வந்து மதுபான பாட்டில் விற்க தான் செய்வாங்க. இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை, மலைகள் எல்லாம் கடத்தி கேரளாவுக்கு கடத்த தான் செய்வாங்க. அது மட்டும் இல்லாம கல்விக்கு கடன் வாங்க தான் செய்யணும். விவசாயி வந்து கடனாளியா தான் இருக்கணும். அது போல வந்து மருத்துவ செலவுக்கு கடன் வாங்கி தான் ஆகணும். அது மாதிரி நிலங்கள் எல்லாம் விற்பனை செய்யக்கூடிய சூழல் தான் உருவாகும். அப்ப இதெல்லாம் மாத்தணும் அப்படின்னா என்ன, ஒரே ஒரு விஷயம்தான் இருக்கு. நம்ம வாக்கு செலுத்தும் போது நமக்கு வந்து இந்த மண்ணுக்கு மக்களுக்கு யார் வந்து சேவை செய்வாங்க, இவங்க வந்து தூய குடிநீரை தரமா இலவசமா தரேன்னு சொல்றாங்க, மருத்துவத்தை வந்து தரமானதா இலவசமா கொடுப்பேன்னு சொல்றாங்க, கல்வியை வந்து தரமானதா இலவசமா கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவங்களுக்கு வாக்கு செலுத்தினாதான், நாம் தமிழர் கட்சியினுடைய மைக் சின்னத்துக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்தினா மட்டும்தான் இது எல்லாமே சாத்தியமாகும் அப்படிங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அரசியலை வந்து உள்வாங்கிக்கிடணும். இருநூறு ரூபா பணம் கொடுக்குறான், வாங்கி வச்சுக்கோங்க. திமுக கொடுக்குறது வாங்கி வச்சுக்கோங்க. அதிமுக ஐநூறு ரூபா கொடுக்கான், வாங்கி வச்சுக்கோங்க. பாஜக பணம் கொடுக்குறான், வாங்கி வச்சுக்கோங்க. ஆனால் உங்களுடைய வாக்குகளை அடுத்த தலைமுறையை சிந்திச்சு நாம் தமிழர் கட்சியினுடைய மைக் சின்னத்துல வந்து வாக்கு செலுத்துங்க. வாக்குப்பட்டியில நீங்க எண்ணிக்கிட்டே வாங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு எண்ணிக்கிட்டே வாங்க. எட்டாவதா ஒரு சின்னம் இருக்கும். அந்த மைக் சின்னத்துல உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமையை வந்து சரியா வந்து மைக் சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. நமக்கானவர்களை டெல்லி பாராளுமன்றத்துல நம்மளோட குரலா வந்து ஒலிக்க செஞ்சிடலாம். அப்படி ஒலிக்க செய்யும் போதுதான் இங்க வந்து தரமான மருத்துவமனைகளா அங்க இருக்க மருத்துவமனைகளுடைய தரத்தை வந்து நம்ம உயர்த்திடலாம். மருத்துவமனைனா வேற ஒண்ணும் இல்லை, ஏற்கனவே இருக்கிற மருத்துவமனைகளை அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து அங்க வந்து மருத்துவமனைக்கு என்ன தேவையோ அதெல்லாமே செஞ்சு கொடுத்து மருத்துவத்தின் தரத்தை உயர்த்திடலாம். இப்ப இங்க இருந்து நம்ம ம- திருநெல்வேலி போக வேண்டிய மருத்துவத்தை இங்க இருக்க பக்கத்துல இருக்கக்கூடிய கரிவலமோ இல்லை இடையங்குளத்துல கூட அந்த மருத்துவத்தை வந்து உருவாக்கி கொடுத்துடலாம். கல்வி, இங்க வந்து கல்லூரிகளை நம்ம அரசு கல்லூரிகளை கட்டலாம். பெண்களுக்கு ஒரு அரசு கலைக்கல்லூரியை கட்டலாம், ஆண்களுக்கு கட்டலாம். அவ்வளவு பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, இப்படி மக்களுக்கு தேவையான எல்லாமே நம்ம இங்க கட்டிட்டோம்னா நம்ம வந்து மக்களுக்கு வந்து நல்ல கல்வியை வந்து இலவசமா கொடுத்துடலாம். மருத்துவத்தின் தரத்தை வந்து நம்ம உயர்த்திட்டோம்னா மருத்துவத்தை கொடுத்துடலாம். அது மாதிரி தூய குடிநீரையும் பணமே இல்லாம மக்களுக்கு கொடுத்துடலாம். இப்ப தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டம்னு சொல்லி வச்சிருக்காங்க. வீடு தோறும் பணம் வாங்குறாங்க, பணம் வாங்குறாங்க, நூறு ரூபா வந்து மாத கட்டணமா வசூலிக்காங்க. மக்கள் நல்லா சிந்திச்சுக்கோங்க. ரேஷன் அரிசி இலவசமா கொடுக்காங்க. பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ இலவசமா வந்து ஒரு ஒரு வீட்டுக்கு ரேஷன் அரிசி கொடுக்காங்க. தண்ணீருக்கு எதுக்கு தாமிரபரணி தண்ணீருக்கு எதுக்கு மாதந்தோறும் பணம் வாங்குறாங்க? இப்ப பைக்ல ஒருத்தர் போறாரு, ஹெல்மெட் மாட்டலை அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட எவ்வளவு பணம் வாங்குறாங்க? ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க ஹெல்மெட்டுக்கு. அப்ப இலவசமா அரிசி கொடுக்காங்க வீட்டு. இதுல வந்து என்னன்னா குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கங்கிறாங்க. அப்ப ஹெல்மெட் ஆயிரம் ரூபா கூட இல்லாத சூழல்ல மக்களை வச்சுக்கிட்டு ஹெல்மெட் இல்லாம போனா ஆயிரம் ரூபாய் ஃபைன் போடுவாங்க. இங்க ஒயின் ஷாப் வச்சிருப்பாங்க, மக்களை குடிக்க வச்சுட்டு அந்த பாட்டில விற்கிறது திமுக தான் தயாரிக்கு, திமுக தான் விற்கிது, பிளாக்ல விற்கிறதும் திமுக தான், இதுல கமிஷன் அடிச்சு பல கோடி ஊழல் பண்றதும் திமுக தான். அதே திமுக தான் என்ன பண்றான்னா வாங்கி வாயில ஊத்தி விட்டுட்டு பைக்ல வந்து கடந்து போன உடனே காவல்துறையை வச்சு மறிச்சு பத்தாயிரம் ரூபாய் அபராதம், ட்ரிங்க் அண்ட் டிரைவ், குடிச்சிட்டு வண்டி ஓட்டுதா அப்படின்றான். அப்ப இதுதான் அரசியல் அப்படின்னு சொல்லி இந்த மக்கள்கிட்ட கற்பிச்சிருக்காங்க. அப்ப மாதந்தோறும் ஆயிரம் ரூபாங்கிறத நம்ம சம்பாதிச்சுக்கலாம், சம்பாதிக்க முடியாம இல்லை. ஆனா கேஸ் சிலிண்டரோட விலையை ஐநூறு ரூபா ஆக்கிட்டா அதுல ஐநூறு ரூபா சரியா போச்சு இல்ல. அது மாதிரி பெட்ரோலுக்கு வந்து நீங்க வந்து இப்ப வந்து சொல்றாரு ஐயா ஸ்டாலின் வந்து திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியில பெட்ரோல் வந்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருவோம் லிட்டருன்னு அப்படின்னு. அப்ப இதற்கு முன்னாடி எம்பியா வந்து முப்பத்தொன்பது பேர் திமுக தான் எல்லா இதுலயுமே எம்பியா இருந்தாங்க. இப்ப ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறதும் திமுக தான். மாநில அரசினுடைய வரியை குறைச்சிட வேண்டியானே, அதிகாரம் கையில இருக்கு. நான் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். இப்ப மோடி இருந்தாரு, ஆஹ் ஒரே நாள் நைட்டு தான் ரூபா நோட்டே செல்லாது, நூறு ரூபா செல்லா, ஐநூறு ரூபா செல்லாது, ஆயிரம் ரூபா செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. என்ன போச்சு? அதுக்கு தேவை அதிகாரம். ஒரே நாள் இரவுல பணம் செல்லாதுன்ட்டு போயிட்டாங்க. அது வந்து நடந்தது இல்ல. அப்ப சாத்தியம் இல்லாதது எதுவுமே கிடையாது, எல்லாமே சாத்தியமானதுதான். இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, சீமான் வந்து ஆஹ் கிராமங்கள்ல வந்து ஆடு மாடு வளர்க்கறதெல்லாம் அரசு பணியாக்குவேன்னு சொல்றாரு, அதெல்லாம் சாத்தியமா? ஆடு மாடு மேய்க்கிறது விவசாயம் பண்றதெல்லாம் அரசு பணியான்னு சொல்லி பேசுறாங்க. ஏன் அரசு பணியா இருக்கக்கூடாது? இப்ப வந்து கிராமங்கள்ல வந்து நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம்னு சொல்லி முந்நூறு ரூபா கொடுக்காங்க. அதே என்ன சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு, விளைநிலங்களை பூரா அழிச்சுக்கிட்டு இருக்காங்க, புதிதாக விளைநிலங்களை வந்து உருவாக்கணும். இப்ப இங்க வந்து நெல் நல்லா விளையுது, அப்ப என்ன செய்யணும்னா மக்களுக்கு என்ன தேவைன்னு நல்ல அரசியல்வாதிகள் சிந்திக்கணும். இப்போ ஒரு பகுதியில விவசாயி வந்து நெல்லை விளைவிக்கிறானா அவனுக்கு அடிப்படையா என்ன தேவை, நெல்லை விளைவிக்கிறவங்களுக்கு என்ன தேவை, பருத்தி விளைவிக்கிறவங்களுக்கு என்ன தேவை, கரும்பு விளைவிக்கிறவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு அரசியல்வாதிகள் வந்து சிந்திக்கணும். ஏன்னா பல கோடி பல லட்சம் கோடி வந்து அவங்க கிட்ட வந்து இருக்கு, அதிகாரம் வந்து என் கையில இருக்கு. நான் நினைச்ச நெல் கொள்முதல் நிலையத்தை உருவாக்கி விவசாயிகள்கிட்ட இருந்து நேரடியாக வாங்கி நான் வந்து மக்களுக்கு வந்து கடன் இல்லாமல் ஆக்கலாம். அது மாதிரி வந்து விவசாயிகளுக்கு மானியம் கொடுக்கணும்னு சொல்லி ஏமாற்ற வேண்டாம். யூரியாவுக்கு வந்து நாங்கள் ஐநூறு மானியம் கொடுக்கோம், ஆயிரம் ரூபா மானியம் கொடுக்கணும்னு ஏமாற்ற வேண்டாம். இதில் வந்து மத்திய அரசினுடைய ஊழலும் இருக்குது, மாநில அரசினுடைய ஊழலும் இருக்குது. யூரியாவை போட்டு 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 அந்த மண்ணை வந்து மலட்டுத்தன்மை உள்ளதாக மாத்துறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. அப்போ தமிழ்நாட்டில் வந்து வேளாண்மை கல்லூரி இருக்குது, விவசாயத்துக்குன்னு தனியாக ஒரு துறையை வச்சுருக்காங்க, வேளாண்மை துறைன்னு. அப்போ அந்த தரை அந்த துறை மூலமாக என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மண்ணில் எந்த எந்த உரத்தை வந்து போடணும், உயிர் உரங்களை வந்து பயன்படுத்தணும், அதை வந்து இயற்கையான உரங்களை இயற்கை உரங்களை வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறத ஊக்குவிக்கணும்னா இவங்க வந்து பொறியியல் துறை வச்சிருக்காங்க, எல்லாம் வச்சிருக்காங்க. அப்ப விவசாயிக்கு வந்து என்னெல்லாம் தேவையா இருக்கும்? மொதல் வந்து ஒரு ஒருத்தர் வந்து உழுறாங்க, உழுது அதுல வந்து நெல்லை விளைய வைக்கணும்னா உரம் தேவைன்னா அது வந்து இயற்கை முறையில உள்ள உரங்களை வந்து அரசே வந்து இலவசமா கொடுக்கணும் விவசாயிகளுக்கு. அப்போ உரத்தை இலவசமா கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் விவசாயம் பண்றதை அரசு பணியாக்கிட்டாங்க அப்படின்னா, நீங்க நினைச்சா அரசாங்கத்துக்கிட்ட பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் வந்து அரசுகிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்க மாதந்தோறும் சம்பளத்துக்கு வேலை பார்க்கணும்னாலும் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா அரசுகிட்ட இருந்து அந்த உரத்தை வந்து நீங்க பெற்றுக்கிட்டு இயற்கை முறையில வந்து நீங்க விவசாயம் பண்ணலாம். இயற்கை முறையில நீங்க ஒரு ஏக்கருக்கு வந்து முப்பது மூடை எடுக்கிறீங்கன்னா அதே ஏக்கர்ல அறுபது மூடை எடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த உரங்களினுடைய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். மண்ணின் வளத்தை வந்து செழுமைப்படுத்தி அந்த மண்ணில இருந்து நம்ம விளைச்சலை வந்து பெருக்கிக்கலாம். அப்ப விவசாயி வந்து அந்த கூலி தொழில் பண்றதுக்கு அரசு சார்பிலே வந்து அந்த தொழிலாளிகளுக்கு வந்து அரசு பணியா வந்து மாத்திடுவாங்க. அப்ப இவன் முந்நூறு ரூபா கொடுக்காமனா ஐநூறு ரூபா கொடுப்பாரு சீமான் வந்து. அப்ப இதை அரசு பணியா மாத்தினாதான் விவசாயங்கிறது ஒரு நலிவடைஞ்ச தொழிலா இல்லாம அழிந்து போகக்கூடிய இதா இல்லாம அது வந்து விவசாயம் அப்படிங்கிறதும் ஒரு முக்கிய துறை அப்படின்னு சொல்லி மாறும். அப்ப விவசாயத்தை வந்து செழிப்படைய வைக்கிறதுக்கு வேற வழி இல்லை. ஏன் அப்படின்னா ஆஹ் இப்ப வந்து ஐயா ஸ்டாலின் இருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து சாராய கடை அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். தனியார் நடத்தும் போது ஒயின் ஷாப் பூரா எப்படி இருந்துச்சு, பாக்குறவங்களாம் கேவலமா பார்த்தாங்க. ஏன்னா குடிச்சிட்டு கிடக்கான், திருட்டு பையன் மாதிரி இங்க ஒரு பொறுக்கி பையன் மாதிரி கிடக்கான், தெருவில் விழுந்து கிடக்கான், குடிக்கிறதே வந்து கேவலமாகவும் அவமானமா பார்த்தாங்க. அப்படி அவமானமா பார்த்தா அந்த ஒயின் ஷாப்பு மதுபானம் விற்கக்கூடிய அந்த கடையை இப்ப அரசே எடுத்து நடத்தி ஊர் ஊருக்கு நடத்த என்ன ஆகி போச்சு? ஒயின் ஷாப் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய இது, ஐம்பதாயிரம் கோடி வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு ஒயின் ஷாப்பை வந்து அவ்வளவு பெரிய மேம்பட்ட தொழில் போல வந்து காட்டிட்டாங்க. விளைவு என்னாச்சு? ஊர் முழுவதும் என்ன பண்றாங்கன்னா தெருவுக்கு தெருவு வந்து குடிகை தொழில் மாதிரி பாட்டில் விற்க ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம வயல்ல போய் வெயில்ல வந்து கஷ்டப்பட்டு களை எடுத்தாவோ இல்ல நாத்து நட்டாவோ இல்ல கூலி வேலை பார்த்தாவோ நமக்கு வந்து எவ்வளவு பணம், ஒரு இரநூறு முந்நூறு தான் பார்க்க முடியும். ஆனா நம்ம ஆட்கள் என்ன பண்றாங்க, திமுக காரன் வந்து ஒயின் ஷாப் வச்சிருக்கான், ஒயின் ஷாப்ல வந்து பிளாக்ல ஆஹ் அட்டைப்பெட்டி அட்டைப்பெட்டியா கொடுப்பாங்க. அந்த அட்டைப்பெட்டியை கொண்டு வந்து ஒரு கட்டைப்பையை கொண்டு வந்து ஒரு பைக்கில் போட்டுட்டு அதுல ஒரு பத்து பாட்டில் போட்டோம்னா பாட்டிலுக்கு ஐம்பது ரூபா கமிஷன் வச்சு வித்தோம்னா பத்து பாட்டில் வித்தா எவ்வளோ ஆச்சு? ஐநூறுரூவா ஆச்சு. இருபது பாட்டில் வித்தாச்சு எவ்வளோ ஆச்சு? ஆயிரம் ரூபா ஆச்சு. அப்ப ஆயிரம் ரூபா கிடைச்சிருச்சுன்னா முடிஞ்சு போச்சு இல்ல? இதுதான் அரசியல்னு கொண்டு வந்து விட்டுட்டான். அப்ப பாட்டில் விற்கிறது கேவலமான தொழில். திமுக காரன் ஐயா ஸ்டாலின் அவர்கள், அதாவது திமுகவை சேர்ந்தவங்க தான் சாராய ஆலையை வச்சிருக்கிறது. அப்ப அந்த அந்த சாராயம் விற்கக்கூடிய தொழிலை தமிழ்நாடு முழுவதும் எப்படி பிரபலப்படுத்திருக்காங்கன்னு பாருங்க. பாட்டில் விற்கிறது தான் வருமானத்தை ஈட்டும்னு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அப்ப ஒரு எக்ஸலை வச்சுக்கோங்க, ஒரு இருபது பாட்டில் எடுத்துக்கோங்க, உள்ள போட்டுக்கோங்க, தெரு தெருவா போங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்க வயக்காட்டுல போய் தண்ணி வாய்ச்சிக்கிட்டு இருந்தா கூட நைட்டு ஃபோன் பண்ணிட்டு ஒரு குவார்டர் கிடைக்குமா அப்படின்னா இவருக்கு போய் பாட்டில் போய் அங்கே போய் கொடுத்துருவாரு. இரநூறுவா பாட்டிலுக்கு ஆஹ் கொண்டு வந்து கொடுத்ததுக்கு நூறுரூவா முந்நூறுரூவா. அப்போ வருமானம் எதுல இருக்குன்னு ஐயா ஸ்டாலின் அவருடைய அரசு வந்து காட்டுது. வருமானம் அப்படிங்கிறதே ஒயின் ஷாப்ல தாங்க இருக்கு. இந்த ஐம்பதாயிரம் கோடியை வச்சுதான் நாங்க ஆயிரம் ரூபா பணம் கொடுக்கோம், மக்களுடைய நலத்திட்டத்தை பூரா இதை வச்சுதான் நிறைவேற்றுவோம் அப்படின்றான். அந்த ஒரு மதுபாட்டிலினுடைய விலை இருபது ரூபா. அந்த இருபது ரூபா சாணி தண்ணியை தான் மக்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. அப்ப மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும், இந்த அரசுக்கு தேவை அப்படிங்கிறது வீட்டுக்கு ஒரு குடியாரனை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான். அப்ப என்ன செய்யணும்? சீமான் என்ன சொல்றாரு? மதுபானங்களின் விற்பனையை தடை பண்ணணும், திமுகவினுடைய மதுபான ஆலைகளை இழுத்து மூடணும். கல் அப்படிங்கிறத கல் அப்படிங்கிறத அரசே கல் அப்படிங்கிறத விற்பனை பண்ணலாம். கல் அப்படிங்கிறது மதுபானம் கிடையாது, அதை வந்து விற்பனை பண்ணலாம் அப்படிங்கிறத கொண்டு வரணும். அப்ப மதுபானங்களை ஒழிச்சிட்டு கல்லை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் வந்து சொல்றாரு. ஆனால் சீமான் அவர்களுடைய ஆட்சி காலத்துல கல் அப்படிங்கிறது மக்களுக்கு முக்கியமான பொருளா வந்து இருக்கும். ஏன்னா கல்லை குடிச்சு செத்தவங்க யாருமே கிடையாது. ஏன்னா ஒரு பனை மரத்துல ஏறி அந்த மரத்துல வந்து தன்னுடைய உடலை உருக்கி உயிரை வேர்வையாக்கி ரத்தத்தை வந்து வேர்வையா சிந்தி மரத்துல ஏறி அதுல வந்து பதநீரை இறக்கி, அதாவது தூய பனம்பால், தாயினுடைய தாய்ப்பாலுக்கு நிகரா இயற்கையா கிடைக்கக்கூடிய அந்த பனம்பாலை கொண்டு வந்து விற்கிறாங்க கல்லுன்னு. அந்த கல்லை சொல்றாங்க அந்த திமுகவை சேர்ந்தவங்க, அது வந்து போதை தரக்கூடியது, அதை விற்கிறதுக்கு தடை. மரத்துல ஏறி இறங்குறதுக்குள்ள எவ்வளவு உயிர் போய் வைத்து உயிர் வருதுங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். மேல இருந்து விழுந்தா செத்தே போவாங்க. அந்த சூழல தான் இருக்கு. அப்ப பனையேற பனையேறுறவங்களை விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க, விரட்டி விரட்டி கைது பண்றாங்க. அவங்க பனைமரம் ஏறும்போது அந்த முட்டி வச்சிருப்பாங்க, அந்த மண்பானை, அதை உடைக்கிறாங்க. அப்ப அதை வந்து விற்பனை பண்ணக்கூடாது அப்படின்னு தடுக்கிறாங்க. அப்ப அரசே என்ன செய்யும்னா அந்த கல்லை வந்து சோதனை செய்து அரசே வந்து கல்லை வந்து விற்பனை செய்யும். அப்ப பனையேறிகளினுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது உயரும். அப்ப கல்லை விற்பனை செய்யும் போது பனை மரத்திலிருந்து கல் வந்து மக்களுக்கு நேரடியாக போய் சேரும்.
ஆஹ் அதே மாதிரி பனை மரத்துல இருக்கக்கூடிய பதநீரை வந்து ஏற்றுமதி பண்ணலாம். பனை மரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய கருப்பட்டியை ஏற்றுமதி பண்ணலாம். இப்படி வந்து ஒரு பனை மரத்துல இருந்தே இவ்வளவு விஷயங்களை வந்து அதை வந்து பொருளாதாரத்தை உயர்த்தலாம். அப்ப விவசாயத்தை வந்து அரசு தொழிலா மாத்தினோம்னா கட்டாயம் தான் நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய விவசாயம் அப்படிங்கிறது சரியாயிரும். பிளாட்டு போட்டு விற்கிறத தடுத்து நிறுத்திடலாம். விளைநிலங்களை நம்மளால அதிகரிக்க முடியும். இயற்கை வளங்களை பாதுகாக்க முடியும். அது மட்டும் இல்லாம இங்க இருந்து மலைகளை உடைச்சு கேரளா கடத்திட்டு போறாங்க இல்லையா, அதை தடுத்து நிறுத்த முடியும். இதுக்கெல்லாம் தேவை ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம கிட்ட அதிகாரம் இருக்கணும். செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிட்ட அதிகாரம் இருக்கணும். இப்போ ஒருத்தர் வந்து இதுக்கு முன்னாடி தனுஷ் குமார்னு இருந்தாரு. டிராக்டர்ல மணல் கடத்தின வழக்குல உள்ளவர் தான் தனுஷ் குமார். அவரை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக தேர்ந்தெடுத்து எம்பியா இருந்து ஒன்னும் செய்யல. இருபத்தி நாலு மணி நேரமும் இங்க இருந்து தென்காசி மாவட்டம், கன்னியாகுமரி, விருதுநகர் மாவட்டத்திலிருந்து இருபத்தி நாலு மணி நேரமும் கேரளாவுக்கு வந்து மணல்களையும் க மணலாவும் கல்லாவும் கேரளாவுக்கு கடத்திட்டு போறாங்க. இங்க இருக்கக்கூடிய மணலை நொறுக்கி கடத்துறாங்க. ஆனா ஐயா வந்து செண்பகவல்லி அணையை கட்டணும்னு சொல்லி டெல்லி பாராளுமன்றத்துல போய் சொல்லல. முப்பத்தி ஒன்பது எம்பியை வச்சு என்னத்தை புடுங்கினாருன்னு திமுக கிட்ட எல்லாரும் கேட்கணும். மக்கள் யாருமே கேட்கல. அதனுடைய விளைவு மறுபடியும் வந்து தனுஷ்குமாரை நிறுத்தினா அவர் தோத்து போவாரு அப்படின்னு சொல்லி இன்னொரு மருத்துவரை வந்து நிறுத்துறாங்க. யாரு? எட்டு கோடி ரூபா திமுகவுக்கு கொடுத்து எம்பி வேட்பாளருக்கு சீட்டு வாங்கியிருக்காங்க. எட்டு கோடி ரூபா செலவழிச்சு எம்பி சீட்டு வாங்கி தேர்தலில் அதுக்கப்புறம் மக்களுக்கு ஐம்பது கோடி நூறு கோடி செலவு செய்யறாங்க அப்படின்னா மக்களுக்கு வந்து அவங்க சேவை செய்யறதுக்காக வருவாங்களா, இல்ல இங்க இருக்கக்கூடிய மலைகளை நொறுக்கி கடத்தி அதுல கமிஷன் பல கோடி வாங்கிட்டு, அது மட்டும் இல்லாம சாராயத்தை அந்த மதுபான பாட்டில்களை வித்து மதுபான விற்பனையில கமிஷனை ஈட்டி பல கோடி அள்ளணும்னு நினைப்பாங்களா? நூறு கோடி செலவழிச்சா ஆயிரம் கோடி எடுக்கணும் அஞ்சு வருஷத்துல அப்படிங்கிறது அவங்களோட குறிக்கோளா இருக்கும். அப்ப வாக்குக்கு பணம் அப்படிங்கறத கொடுப்பாங்க. அப்ப ஒரே ஒரு அரசியல் கட்சி மட்டும் சீமான் அவர்கள் மட்டும்தான் தமிழ்நாடு முழுவதும் தனித்து போட்டிடுறாரு. இப்ப திமுக எடுத்துக்கிட்டோம்னா பத்து கட்சி கூட்டணி. ஏன் பத்து கட்சி கூட்டணி போறாங்க? தெரியும், தனிச்சு நின்னா தோத்து போவாங்க அப்படிங்கிறது தெரியும். அதனால பத்து கட்சி கூட்டணி தேவை. அதிமுக வருது, பத்து கட்சி கூட்டணி. எதுக்காண்டி பத்து கட்சி கூட்டணி? அவங்களால ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும், அதனால கூட்டணி வைக்கிறாங்க. அடுத்ததா பாஜக வருது. பாஜக அந்த மண்ணுக்கே தேவையில்லை. இங்க வந்து கள்ள கூட்டணியில வந்து ஒரு அரசியல் கட்சி இருக்கு அப்படின்னா அது திமுக தான். பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டுறாங்களா, அது மோடியோட திட்டமா? ஐயா ஸ்டாலின் வந்து நாங்க பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டியே தீருவோம் அப்படின்றாரு. அப்ப இதுக்கு அர்த்தம் என்ன? ஏவாவேலு சொல்றாரு, ஏர்போர்ட்டை வந்து விமா வானத்திலேயா கட்ட முடியும், இங்கதான் கட்ட முடியும். பதினோரு கிராமத்தை அழிச்சு அடிச்சு துரத்துவோம். துரத்திட்டு ஏரி குளத்தெல்லாம் அழிப்போம், ஐயாயிரம் ஏக்கரை அழிச்சிட்டு இந்த இடத்துல நாங்க ஏர்போர்ட் கட்டியே தீருவோம், மோடி காலை விழுந்து நக்கியே தீருவோம்னு சொல்லி பரந்தூர்ல விமான நிலையம் அமைச்சாங்க. அப்ப பாஜகவும் திமுகவும் கள்ள கூட்டணியில இருக்காங்க. நீங்க உதயசூரியனுக்கு போட்டாலும் சரி, ரெட்டலைக்கு போட்டாலும் சரி, தாமரைக்கு போட்டாலும் சரி, மணலை கடத்துவான், சாராயத்தை விற்பான், பரந்தூர்ல விமான நிலையம் கட்டுவான், இங்க நான்கு வழிச்சாலை கொண்டு வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய விளைநிலங்களை பூரா அழிப்பான். ஊருதோறும் சாராயம் ஆள ஓடும், வீடுதோறும் ஒரு ஒரு குடியாரங்களை உருவாக்குவாங்க. இதான் நடக்கும். மக்களினுடைய வாழ்க்கையை உயர்த்த மாட்டாங்க. வீட்டுல படிக்கணுமா, நீ கடனை வாங்கி படி. ஒருத்தருக்கு வந்து வைத்தியம் பார்க்கணுமா, நீ கடனை வாங்கி வைத்தியம் பாரு. உனக்கு வந்து குடிக்க தண்ணி வேணுமா, பணத்தை கொடுத்துட்டு தண்ணியை வாங்கு. ஆனா நீ ரோட்ல வந்து குடிச்சிட்டு அதே போறவங்க கிட்ட ட்ரிங்க் அண்ட் டிரைவ்னு சொல்லி பத்தாயிரம் அபராதம் போடுவான். ஹெல்மெட் போடலாம் ஆயிரம் ரூபா. ஒருத்தனுக்கு வந்து உழைத்து ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வருமானம் ஈட்டவே முடியல மக்களால. ஆனா அந்த மக்கள்கிட்ட அவதாரம் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. அப்ப மக்களை வந்து இவங்க எப்படி நினைக்கிறாங்க அப்படிங்கிறத மக்கள் சிந்திச்சுக்கோங்க. இதெல்லாம் சிந்திச்சு மக்கள் வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் வரும். தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி காலையிலையும் சாயங்காலமும் பணத்தை வந்து கொடுப்பாங்க. ஆயிரமோ இரநூறோ ஐநூறோ கொண்டு வந்து கொடுப்பாங்க. எல்லா மக்களுமே வேண்டாம்னு சொல்லாதீங்க. திமுக காரன் ஐநூறு ரூபா கொடுத்தா வாங்கி வச்சுக்கோங்க, அதிமுக காரன் கொடுத்தா வாங்கி வச்சுக்கோங்க, பாஜக காரன் கொடுத்தா வாங்கி வச்சுக்கோங்க, யாரு பணம் கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாருக்கிட்டையும் வாங்கி வச்சுக்கிட்டு அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத சிந்திச்சு எட்டாவதா இருக்கக்கூடிய இந்த ஓட்டு பெட்டியில எட்டாவதா இருக்கும் இசை மதிவாணன் இருக்கும். அந்த சின்னத்துல வந்து மக்கள் வந்து உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்க. மைக் சின்னத்துல வந்து உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்க. வேட்பாளர் வந்து வெளியூர்ல இருந்தோ வேற மாவட்டத்துல இருந்தோ வரல, பக்கத்துல இருக்கக்கூடிய ராயகிரியில இருக்க இருக்கிறவர் தான் நம்முடைய வேட்பாளர். அவர் வந்து ராயகிரியில இருக்கக்கூடிய சிவந்தி ஆதித்தனார் பள்ளிக்கூடத்துல தான் படிச்சவர். அதனால நீங்க எந்த இதுல வந்து உங்களுடைய வாக்குகளை வந்து செலுத்துங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாம் தமிழர் கட்சினா ஏதோ பெரிய வெளிநாடுகள்ல இருந்து வந்த கட்சின்னு பார்க்காதீங்க. நாம் தமிழர் கட்சிக்கு உலக நாடுகள் முழுவதுமே நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஆட்கள் இருக்கிறாங்க. இந்த கட்சியில பொறுப்புல இருக்காங்க, உலக நாடுகள் முழுவதுமே இருக்காங்க. இந்த கட்சியை முத முத தொடங்கினது யாரு, இதனுடைய நிறுவர் யாருன்னா சீபா ஆதித்தனார் அவர்கள். தினத்தந்தி அதிபர் இருக்கார் இல்லையா, சீபா ஆதித்தனார், அவர் தான் இந்த கட்சியினுடைய நிறுவனர். அந்த கட்சியில தான் அந்த சீபா ஆதித்தனார் ஆரம்பிச்ச அந்த கட்சியை தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தூக்கி பிடிச்சி மக்களினுடைய அதிகாரம் கிடைக்கணும், மக்களுக்கு தூய கல்வி, தூய தரமான கல்வி, தூய குடிநீர், அது மாதிரி தரமான மருத்துவம் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் தெரு தெருவா அந்த அரசியலை வந்து நாங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். மக்கள் இந்த அரசியலை உள்வாங்கி தேர்தலில் வாக்கு செலுத்தும் போது நாம் தமிழர் கட்சியினுடைய மைக் சின்னத்துக்கு வந்து உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்க. வாக்குப்பட்டியில எட்டாவது சின்னமா இருக்கு. நீங்க வாக்கு செலுத்தும் போது போன உடனே உதயசூரியனுக்கோ ரெட்டலைக்கோ தாமரைக்கோ செலுத்தாம ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு எட்டாவதாக இருக்கக்கூடிய மைக் சின்னத்துக்கு வந்து உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.